மே பனிரெண்டில் பிறந்த நாள் காணும் தமிழகம் தந்த தவ புதல்வர், எதிரிகளை கதற விடும் இரும்பு மனிதர், எங்கள் கழக பொதுச் செயலாளர், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீண்டும் முதல்வராகவிருக்கும் புரட்சி தமிழர் எடப்பாடியாரை வாழ்த்தி வணங்குகிறேன். இப்படிக்கு ஆர் பி உதயகுமார், முன்னாள் அமைச்சர், சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவர்.
அண்ணனாக திகழ்ந்து கொண்டிருக்கின்ற அருமை அண்ணன் ஆர் பி உதயகுமார் அவர்களும் நீண்ட ஆயுளோடும் ஆயுசோடும் வர வேண்டும் என்று வாழ்த்துங்கள். இது போன்ற நலத்திட்டங்கள் உங்களுக்கு தெரியாத இந்தியாவினுடைய வெற்றி சரித்திரமாக போர் கொண்டிருக்கின்ற அந்த பெயரை சிந்தூர் என்று அருமை அண்ணன் பெயர் சூட்டி இந்த குழந்தை வீரமங்கையாக வலம் வர வேண்டும், வலம் வர வேண்டும். இந்தியாவிற்கு பாகிஸ்தானுக்கு ஒரு சவாலாக ஒரு வீரமங்கை அங்கு பைலட்டாக சென்று எவ்வாறு தாக்கினாரோ அதே போல் இல்லத்தையும் இந்த நாட்டிற்காக இந்த பெண் பெண்மகள் நீண்ட ஆயுளோடும் ஆயுசோடும் வாழ வேண்டும் என்று
ஆசி வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
போர்க்களத்தில் நின்று போராடி வருகின்ற நம்முடைய இந்திய இராணுவ வீரர்கள் உடல் ஆரோக்கியத்தோடும் தீர்க்காயுளோடும் இருக்க வேண்டும் என்பதற்காக நாம் எல்லோரும் பிரார்த்தனை செய்யும் விதமாகவும் தேர்தலிலே வெற்றி வாகை சூடி தமிழகத்தினுடைய முதலமைச்சராக அம்மாவுடைய ஆட்சியை மீண்டும் மலரச் செய்ய, தமிழர் குலசாமி அம்மாவுடைய ஆட்சியை மலரச் செய்ய மீண்டும் முதலமைச்சராக வேண்டும் என்று எல்லா வல்ல இறைவனை வேண்டி பிரார்த்திப்பதற்காக இந்த வரலாற்று சிறப்பு மிக்க இந்த அன்னதான நிகழ்ச்சியும் உங்களுக்கு நலத்திட்ட உதவிகளையும் நம்முடைய ஆற்றல் அரசர் பசித்தோர்க்கு பால் சோறாய், தவித்தோர்க்கு தாயின் மடியாய், தொண்டர்களுக்கு ஆறுதல், தென்பாண்டி மண்டலத்தினுடைய நிகழ்கால நம்பிக்கை ஆற்றல் அரசர் ஆர் பி உதயகுமார் அவர்களும் நம்முடைய தேனி நாடாளுமன்ற வேட்பாளர் அன்பு கூர்ந்து தாய்மார்கள் சகோதரிகள் அனைவரும் வரிசையில் வாருங்கள், ஒரே வரிசையில் வாருங்கள். கையிலே டோக்கனை தவற விட்டு விடாதீர்கள். உங்களிடத்திலே நலத்திட்ட உதவிகள் சேலை வழங்கப்பட இருக்கிறது, அதற்கு பிறகு சாப்பாடு வழங்கப்பட இருக்கிறது. இரண்டையும் எடுத்துக்கொண்டு நம்முடைய அம்மா திருக்கோவிலுக்கு பின்னாலே உள்ள மரங்கள் நிறைய இருக்கிறது. அந்த மரங்களிலே அமர்ந்து ஆறு அமர உணவருந்தி அதற்கு பிறகு தாங்கள் வந்த வாகனத்தில் வாகனத்திற்கு சென்று உங்களுடைய பயணத்தை தொடரலாம் என்று ஆற்றல் அரசர் ஆர் பி உதயகுமார் அவருடைய சார்பிலே அன்போடு வேண்டி கேட்டுக்கொள்கின்றோம். இந்த தொகுதி மக்களுக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கிற தியாகசீலர் இந்த தொகுதியினுடைய மண்ணுக்காகவும் மண்ணிலே வாழுகிற மக்களுக்காகவும் மக்களால் நான் மக்களுக்காகவே நான் என்று சொன்னாரே புரட்சி தலைவி அம்மா அவர்கள். அதை போல இந்த திருமங்கலம் தொகுதி மக்களுக்காகவே தன்னுடைய வாழ்க்கையை அர்ப்பணித்துக் கொண்டிருக்கின்ற தியாக வேங்கை ஆற்றல் அரசர் ஆர் பி உதயகுமார் அவர்கள் இதோ உங்களை புன்னகை முகத்தோடு வரவேற்றுக் கொண்டிருக்கிறார். என் பெருமைக்குரிய இதோ நம்முடைய கழகத்தினுடைய ஒன்றிய செயலாளர்கள் இங்கே வருகை தந்திருக்கிறார்கள். ஆற்றல் அரசர் ஆர் பி உதயகுமார் அவர்கள் இதோ உங்கள் மத்தியிலே கொடுத்து சிவந்த கரம், கொள்கை கொடியை காக்கும் அன்பு கரம், வாக்கு கேட்டு வந்த கரம், நம்மை வாழ வைத்த தங்கக்கரம், பொன்மனத் தலைவி தமிழர் குலசாமி புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய விசுவாசியாக, புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய நம்பிக்கையாக, தென்பாண்டி மண்டலத்தினுடைய நிகழ்கால நம்பிக்கையாக புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் ஒரு புதிய அரசியலின் புரட்சி அத்தியாயத்தை படைத்துக் கொண்டிருக்கின்ற ஒரு தர்ம யுத்தத்தை, ஒரு குருசேத்திர போரை தொடங்கி அதிலே நாமெல்லாம் வெற்றி கண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நல்லாட்சி புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆட்சியை அமைத்திட நாம் எல்லோரும் தாய்மார்கள் சகோதரி அனைவரும் ஒன்று சேர்ந்து அம்மாவுடைய ஆட்சி மலர வேண்டும், அதுவும் புரட்சி தமிழர் எடப்பாடியார் ஆட்சியில் மலர வேண்டும் என்ற ஒரு உயர்ந்த நோக்கத்தோடு, ஒரு புனிதமான சிந்தனையோடு இதோ நம்முடைய ஆற்றல் அரசர் ஆர் வி உதயகுமார் அவர்கள் இதோ உங்கள் மத்தியிலே புன்னகை தவள வரவேற்றுக் கொண்டிருக்கிறார்கள். புன்னகை தவள நலத்திட்ட உதவிகளை வழங்கி வருகிறார்கள். ஆற்றல் அரசர் ஆர் பி உதயகுமார் அவர்களோடு இணைந்து நம்முடைய ஆற்றல் மிகு சட்டமன்ற உறுப்பினர்கள், நம்முடைய ஆற்றல் மிகு பேரவை செயலாளர்கள், மாவட்ட நிர்வாகிகள் அனைவரும் புடைசூழ இங்கே வருகை தந்து தாய்மார்களுக்கும் சகோதரிகளுக்கும் என்பதை ஆற்றல் அரசர் ஆர் பி உதயகுமார் அவருடைய சார்பிலே தெரிவித்துக் கொள்கின்றோம். தாய்க்கு தாயாக இருந்து பாலினை தொட்டும் தாயாக பரிந்தினை பாவியோனுடைய ஊனினை உருக்கி உள்ளலி பெருக்கி உழைப்புலா ஆனந்தமாய தேனினை சொரிந்து புறம்புறம் தெரிந்த தெய்வமே சிவபெருமானே என்று அந்த எம்பெருமானை ஒழிவதைப் போல இதோ நம்முடைய ஆற்றல் அரசர் ஆர் பி உதயகுமார் அவர்கள் பாலினை தூட்டும் தாயாக இதோ அனைத்து தாய்மார்களுக்கும் சகோதரிகளுக்கும் இதோ உங்கள் மத்தியிலே சேலைகளை வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள், நலத்திட்ட உதவிகளை வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். இன்றைய தினம் புரட்சி தமிழர் எடப்பாடியாருடைய பிறந்த நாள் விழாவாக நாம் கொண்டாடி கொண்டிருக்கிற இந்த வேளையிலே புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களுக்காக மட்டுமல்லாமல் பாகிஸ்தான் தீவிரவாதிகள் நம்முடைய எல்லையிலே, காஷ்மீர் எல்லையிலே தினந்தோறும் கலவரத்தை ஏற்படுத்தி மிகப்பெரிய உயிர்ப்பலி ஏற்ப அந்த ஆற்றல் மிக இந்திய ராணுவ வீரர்களுக்கு அவர்களுக்கு ஆசீர்வாதம் வழங்குகின்ற பொருட்டாக எல்லோரும் தீர்க்காயிலோடும் நிம்மதியோடும் அவர்கள் உடல்நலத்தோடு அங்கே பணியாற்ற வேண்டும், களப்பணியாற்ற வேண்டும் என்று பிரார்த்தனை செய்வதற்கான ஒரு விழாவாக இந்த நிகழ்ச்சியை நம்முடைய ஆற்றல் அரசர் ஆர் பி உதயகுமார் அவர்கள் இங்கே வடிவமைத்திருக்கிறார்கள். அன்பார்ந்த சொந்தங்களே, கழகத்தின் சொந்தங்களே, அன்புக்குரிய தாய்மார்களே, அருமைக்குரிய பெரியோர்களே, இதோ உங்கள் மத்தியிலே நம்முடைய ஆற்றல் அரசர் தென்பாண்டி மண்டலத்தினுடைய நிகழ்கால நம்பிக்கை, பசித்தோர்க்கு பால் சோறாய் தவித்தோர்க்கு தாயின் மடியாயிருந்து நம்மையெல்லாம் காத்தருள் செய்து வருகின்ற நம்முடைய காவல் தெய்வமாக விளங்கி வருகின்ற ஆற்றல் அரசர் ஆர் பி உதயகுமார் அவர்கள் தொண்டர்களினுடைய துயரங்களுக்கு ஆறுதலாய், பசித்தோர்க்கு பால் சோறாய், கலங்கி நிற்போர்க்கு கலங்கரை விளக்கமாய், திக்கற்றோர்க்கு திசை காட்டியாய், வக்கற்றோர்க்கு வகை காட்டி வழிகாட்டியாய் இருந்து நம்மையெல்லாம் காத்து அருள் செய்து வருகின்ற நம்முடைய காவல் அரணாக இருந்து கடமையாற்றி வருகின்ற நம்முடைய மனித வடிவிலே இருக்கின்ற நம்முடைய மனித மனிதநேய பண்பாளர் ஆற்றலரசர் ஆர் பி உதயகுமார் அவர்கள் உங்கள் வீட்டு பிள்ளையாக, உங்களுடைய சொந்தமாக, உங்களில் ஒருவராக இருந்து இதோ தாய்மார்களுக்கும் சகோதரிகளுக்கும் இதோ சேலைகளை வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். அதற்கு அடுத்தபடியாக அனைத்து தாய்மார்களும் சகோதரிகளும் தங்களுடைய நலத்திட்ட உதவிகளை, தங்களுக்கு கொடுக்கப்பட்ட இந்த புத்தாடைகளை பெற்றுக்கொண்டு அருகாமையிலேயே உங்களுக்கு அறுசுவை உணவு, மட்டன் சாப்பாடு, சிக்கன் கறியோடு சாப்பாடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதையும் பெற்றுக்கொண்டு நம்முடைய ஆற்றலரசர் ஆர் பி உதயகுமார் அவர்களால் வடிவமை உருவாக்கப்பட்ட மரங்கள், நிறைய மரங்கள் நம்முடைய தாய் புரட்சி தலைவி அம்மாவுடைய திருக்கோவிலுக்கு பின்னாலே இருக்கிறது. அந்த மரங்களிலே அமர்ந்து எல்லோரும் ஆறு அமர் அமர்ந்து உணவருந்தி அதற்கு பிறகு பக்கத்திலே தண்ணீர் வசதி இருக்கிறது, அதையும் பெற்றுக்கொள்ளுங்கள். எல்லோரும் உணவருந்தி ஆறு அமர நீங்கள் உங்களுடைய வாகனத்திலே ஏறி நீங்கள் வீட்டுக்கு செல்லலாம். உங்களுக்காக வந்த வாகனத்தில் நீங்கள் செல்வதற்கு நம்முடைய ஆற்றலரசர் ஆர் பி உதயகுமார் அவர்கள் அன்பான கட்டளையை உங்களுக்கு தெரிவித்திருக்கின்றார். என் பெருமைக்குரிய தாய்மார்களே, சகோதரிகளே, புரட்சி தமிழர் பொன்னி நதி தீரத்திலே பிறந்து புரட்சி தலைவி அம்மாவினுடைய பாதச்சுவடுகளிலே தடம் புரளாமல் நடத்தான் அரசு இன்றைக்கு தீவிரவாதிகளை தூண்டிவிட்டு வேடிக்கை பார்த்துக் கொண்டிருக்கிறது.
இந்த சதி செயலை, இந்த சூழ்ச்சியை முறியடிப்பதற்காக இந்திய ராணுவ வீரர்கள் அங்கே காஷ்மீர் எல்லையிலே லடாக் லடாக் வரை சென்று போராடி கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் போராடி இன்றைக்கு மிகப்பெரிய வெற்றியை, இன்று வரை மகத்தான வெற்றிகளை குவித்திருக்கிறார்கள். அந்த இந்திய ராணுவ வீரர்கள் தீர்க்காயிலோடு இருக்க வேண்டும். சிறு காயம் கூட அவர்களுக்கு ஏற்படக்கூடாது. அவர்கள் நல்ல தீர்க்காயிலோடு வர வேண்டும், இராணுவ பணி செய்ய வேண்டும், களப்பணி ஆற்ற வேண்டும் என்று தாய்மார்களாகிய நீங்கள், சகோதரிகளாகிய நீங்கள் தயவுசெய்து எப்போதுமே தாய்மார்கள் சகோதரருடைய வாக்கு, அந்த ஆசீர்வாதம், அந்த அந்த பிரார்த்தனை பலிக்கும் என்று சொல்வார்கள். ஆகவே எல்லையிலே நமக்காக போராடி கொண்டிருக்கின்ற, தேசத்துக்காக போராடி கொண்டிருக்கின்ற அந்த தியாக செம்மல்களுக்கு, தேசத்துக்காக போராடி கொண்டிருக்கிற அந்த இந்திய நாட்டினுடைய மிகப்பெரிய இராணுவ சிப்பாய்களுக்கு நாம் எல்லோரும் நலமுடன் அவர்கள் வாழ்வதற்கு பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்ற விதமாகத்தான் இந்த வரலாற்று நிகழ்ச்சி, இந்த புரட்சி தமிழர் எடப்பாடியார் நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது என்பதை பெருமையோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். இதோ உங்க முன்னிலையிலே, இதோ உங்கள் மத்தியிலே புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவருடைய பிறந்த தின விழாவை முன்னிட்டு நம்முடைய ஆற்றல் அரசர், உங்கள் வீட்டு பிள்ளை, உங்களோடு உங்களாய் உங்களில் ஒருவராய் இருந்து கடமையாற்றி வருகின்ற உங்களுடைய செல்ல பிள்ளை, இந்த மண்ணிலே வாழ்கிற மக்களுக்காக, இந்த மண்ணிலே வாழ்கிற மக்களுக்காக, மண்ணிலே வாழ்கின்ற நலனுக்காக தொடர்ந்து சட்டமன்றத்திலே போராடி வருகின்ற, உரிமை குரல் எழுப்பி வருகின்ற ஆற்றல் அரசர் ஆர் பி உதயகுமார் அவர்கள் தென்பாண்டி மண்டலத்துடைய நிகழ்கால நம்பிக்கையாக பசித்தோர்க்கு பால் சோறாய், தவித்தோர்க்கு தாயின் மடியாயிருந்து உங்களுக்காக, உங்களுடைய நன்மைகளுக்காக அல்லும் பகலும் அயராது உழைத்து வருகின்ற உங்கள் வீட்டு பிள்ளை ஆற்றல் அரசர் ஆர் பி உதயகுமார் அவர்கள். இதோ நம்முடைய நம்முடைய ஆற்றல் அரசர் ஆர் பி உதயகுமார் அறுசுவை உணவு சாப்பிட்ட பிறகு அனைவரும் உங்களுடைய வாகனத்திலே நீங்கள் சார்பிலும் மதுரை புறநகர் மேற்கு மாவட்ட கழகத்தின் சார்பிலும் அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம். இதோ புரட்சி தமிழர் பொன்னி நதி தீரத்திலே பிறந்து புரட்சி தம் புரட்சிகளாய் இளைப்பாற இடம் தந்த நம்முடைய அற்புத தலைவர், காவேரி காப்பாளர், ஏழு புள்ளி அஞ்சு சதவீத இடஒதுக்கீடை கொண்டு வந்து ஏழை எளிய போய் கிடக்கின்ற இந்த பூமியை குளிர்ப்பதற்காக ஆயிரத்தி நூத்தி முப்பத்தி எட்டு கோடி ரூபாய் செலவு செய்து ஆறாயிரத்தி எண்ணூத்தி எண்பத்தி ஏழு குளங்களையும் கண்மாய்களையும் தூர்வாரி இன்றைக்கு நிலத்தடி நீரை மூன்று புள்ளி அஞ்சு சதவீதம் என்பதை ஆறு புள்ளி ஆறு சதவீதமாக உயர்த்தி காட்டிய குடிமராமத்து நாயகன் அற்புத தலைவர், உங்கள் உங்களையும் எங்களையும் பாதுகாத்து வருகின்ற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய காவல் தெய்வமாக விளங்கிக் கொண்டிருக்கின்ற புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்கள் நீடூழி வாழ வேண்டும், எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலிலே மகத்தான ஆட்சியை மலரச் செய்ய வேண்டும். புரட்சி தலைவி அம்மாவுடைய ஆட்சியை, புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய ஆட்சியை மீண்டும் புரட்சி தமிழர் எடப்பாடியார் தலைமையிலே நாம் அமைப்பதற்கு இன்றைக்கு தாய்மார்களும் சகோதரிகளும் இருக்கிற தியாகச் செம்மல், தியாகசீலர்கள், இராணுவ சிப்பாய்கள் நமக்காக பாகிஸ்தான் தீவிரவாதிகளை எதிர்த்து போராட வேண்டும் என்பதற்காக அந்த அந்த பிரார்த்தனையும் பயணத்தை தொடரலாம் என்று நம்முடைய ஆற்றலரசர் ஆர் பி உதயகுமார் அவருடைய சார்பிலே கேட்டுக்கொள்கின்றோம். உங்களுக்காக உழைக்கக்கூடியவர், உங்களுக்காக வாழ்ந்து கொண்டிருப்பவர், எறும்பை போல ஒரு சுறுசுறுப்பு, கரும்பை போல இருமையான பேச்சு, இரும்பை போன்ற மன உறுதி கொண்ட உங்கள் வீட்டு பிள்ளை ஆர் பி உதய. திருமங்கலம் தொகுதி மக்களுடைய தூண்டா மணி விளக்கு, கண்களை நிற்கிறவர்க்கு வழிகாட்டியாய், வக்கற்றோருக்கு வழிகாட்டியாய், திக்கற்றோருக்கு திசை காட்டியாய் இருந்து நம்மையெல்லாம் காத்தருள் செய்து வருகின்ற, நம்மையெல்லாம் வாழ வைத்துக் கொண்டிருக்கின்ற, நம்முடைய உரிமைகளுக்காக சட்டமன்றத்திலே போராடி கொண்டிருக்கின்ற நம்முடைய போர்ப்படை பகலவன், நம்முடைய போர்ப்படை தளபதி ஆற்றல் அரசர், உங்கள் வீட்டு பிள்ளை, இதற்கு மேலாக உங்கள் வீட்டு செல்ல பிள்ளை என்று உங்களால் அழைக்கப்படுகின்ற ஆற்றல் அரசர் ஆர் பி உதயகுமார் அவர்கள் இதோ உங்கள் மத்தியிலே இதோ உங்கள் மத்தியிலே நலத்திட்ட உதவிகளை வழங்கிக் கொண்டிருக்கிறார்கள். புரட்சி தமிழர் பல்லாண்டு பல்லாண்டு பல நூறு நூற்றாண்டு காலம் வாழ வேண்டும், எல்லா நலமும் வளமும் பெற வேண்டும். அவரும் அவருடைய குடும்பத்தாரும் எல்லா நலமும் வளமும் பெற்று தீர்க்காயோடு இருக்க வேண்டும் என்று தாய்மார்களும் சகோதரிகளும் இந்த தருணத்திலே நான் பிரார்த்தனை எடுத்துக்கொள்கிறேன்.
வரிசையா வரிசையா வாங்கம்மா. அதான் அக்கா, கொஞ்சம் கொஞ்சம் வரிசையா வாங்க, வரிசையா வாங்க. ஒவ்வொருத்தரங்க ஒருத்தரங்க வாங்க.
ஆண்களுக்கு சட்டை கொடுங்க, பெண்களுக்கு சேலை கொடுங்க. வண்டி வாகனம் சொல்லுவாங்க, நீ இருந்து கொடுத்துட்டு தம்பி, சாப்பிட்டு சட்டையை போட்டு இங்கே பாரு, இதுல அப்படின்னு கொடுத்துட்டு இந்த பசங்க தான் நீங்க தான் கேக் வெட்டுறீங்க.
வீரர்கள் வெல்க, புரட்சி தலைவி அம்மா புகழ் ஓங்குக.
ஒன்றிய கழகம் எல்லாம் முன்னாடி வாங்க, மாநில நிர்வாகிகள் எல்லாம் முன்னாடி.
நம்முடைய நமக்காக எல்லையிலே போர் புரியும் நமது இராணுவ வீரர்கள் நலமுடன் இருக்கவும் வெற்றி பெற்றிடவும் அவர்கள்
நீடோடி பல்லாண்டு வாழவும் நம்முடைய வருங்கால முதலமைச்சர் பிறந்த நாள் காண்கின்ற புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களுடைய தலைமையிலே இறைவனிடம் பிரார்த்திக்கின்ற இந்த மாபெரும் இந்த பிரார்த்தனை கூட்டத்திலே நம்முடைய கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் மகேந்திரன் அவர்களும், மரியாதைக்குரிய அம்மா பேரவையினுடைய மாவட்ட செயலாளர்கள் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் தமிழரசன் அவர்களும், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மாநகர் மாவட்டத்தினுடைய செயலாளர் அருமை சகோதரர் எஸ் எஸ் சரவணன் அவர்களும், நம்முடைய மேற்கு மாவட்ட கழகத்திலே இன்றைக்கு அன்னதான திருவிழாவை தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கின்ற முன்னாள் சேர்மன் தமிழழகன் அவர்களும், இந்த மூன்று மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர்கள் ஏற்பாடு செய்து மாநில அம்மா பேரவையினுடைய செயலாளர்கள் சோழவந்தான் அருமை சகோதரர் ராஜேஷ் கண்ணா அவர்களும், உசிலம்பட்டி துரை தன்ராஜ் அவர்களும், நம்முடைய மரியாதைக்குரிய அன்பு சகோதரர் வெற்றிவேல் அவர்களும், தேனி மாவட்டம் ஜெயக்குமார் அவர்களும், நம்முடைய விருதுநகர் மாவட்டம் நம்முடைய சேது ராமானுஜம் அவர்களும், நம்முடைய தேனி பாராளுமன்றத்தினுடைய கழகத்துடைய வேட்பாளர் ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் மரியாதைக்குரிய அருமையன் டி டி நாராயணசாமி அவர்களும், ஒன்றிய கழகத்துடைய ஆற்றல் மிக்க செயலாளர்கள் மரியாதைக்குரிய அண்ணன் ரவிச்சந்திரன் அவர்கள், அண்ணன் கணேசன் அவர்கள், இதில் சிறப்பு விருந்தினராக நம்முடைய அன்பான அழைப்பை ஏற்று பங்கேற்று இந்த பிரார்த்தனை கேக்கை வெட்டுவதற்கு இசைவு தெரிவித்து வருகை தந்திருக்கின்ற மேலூர் சட்டமன்ற உறுப்பினர் பெரியபுலான் கழக இளைஞர் இளம்பெண்கள் பாசறையுடைய மாவட்ட செயலாளர் பெரியபுலான் என்ற செல்வம் அவர்களும், மற்றும் ஒன்றிய கழகத்துடைய ஆற்றல்மிக்க செயலாளர் அண்ணன் ரவிச்சந்திரன் அவர்களும், கொரியர் கணேசன் அவர்களும், காளிதாஸ் அவர்களும், நம்முடைய அரியூர் ராதா அவர்களும், நம்முடைய உசிலம்பட்டி அருமை சேடப்பட்டி பிச்சைராஜன் அவர்களும், நகர்கழகத்துடைய செயலாளர் அருமையப்பா பூமாராஜா அவர்களும், நம்முடைய ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் ஒன்றிய சேர்மன் ராஜா அவர்களும் வருகை தந்து சிறப்பு செய்து கொண்டிருக்கிற திருமங்கலத்திலே இந்த எழுச்சிமிகு நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்து செயலாற்றி வெற்றி பெற செய்திருக்கிற அருமை சகோதரர் ஒன்றிய கழகத்துடைய செயலாளர் அன்பழகன் அவர்களும், ஒன்றிய கழகத்துடைய ஆற்றல்மிக்க செயலாளர் ராமசாமி அவர்களும், அருமை சகோதரர் நம்முடைய கண்ணன் அவர்களும், பிரபு அவர்களும், பெரியபுலான் மற்றும் நம்முடைய அன்னமுத்து அவர்களும் உள்ளிட்ட பொறுப்பாளர்களும், சார்பணியினுடைய மாவட்ட செயலாளர்கள், இந்த சீருடை அணிவகுப்பை ஏற்பாடு செய்திருக்கிற இளைஞர் படை தளபதி தம்பி ராமகிருஷ்ணன் அவர்களும், நம்முடைய வருகை தந்து சிறப்பு செய்திருக்கின்ற நம்முடைய அருமை சகோதரர்கள் போற்றுதற்குரிய மாவட்ட கழகத்துடைய அவைத் தலைவர் அண்ணன் மூசி சோ முருகன் அவர்களும், மாவட்ட கழகத்துடைய பொருளாளர் காலை ஐந்து மணி அளவிலிருந்து இந்த நிகழ்வை ஒருங்கிணைத்து வெற்றிகரமாக மக்களுக்கு ஒரு சிறு அசௌகரியம் இல்லாமல் நடத்தி கொடுத்திருக்கிற மாவட்ட கழகத்துடைய நிர்வாகிகள் மூசி சோ முருகன் அவர்கள், மாவட்ட கழகத்துடைய பொருளாளர் வழக்கறிஞர் திருப்பதி அவர்கள், துணை செயலாளர் வழக்கறிஞர் தமிழ்ச்செல்வன் அவர்களும், இணை செயலாளர் சகோதரி உஷா அவர்களும், மாநில பொதுக்குழு உறுப்பினர்கள் மரியாதைக்குரிய அருமை அண்ணன் டாக்டர் பாவடியார் அவர்களும், அருமை சகோதரி சுமதி சுவாமிநாதன் உள்ளிட்ட நம்முடைய சேர்மன் வளர்மதி அன்பழகன் அவர்களும், நம்முடைய சேர்மன் ஜெகன் அவர்களும், மற்றும் நம்முடைய கிளைக்கழகத்துடைய பொறுப்பாளர்கள் சொக்கலிங்கம் உள்ளிட்ட முத்துராமன் உள்ளிட்ட கண்ணுக்கு தெரிகிற எல்லோருடைய பெயர்களையும் நான் சொன்னதாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று அனைத்துலக எம்ஜிஆர் மன்றத்துடைய மாநில இணை செயலாளர் கழகப்பணிக்கு உற்ற ஊக்கம் அளித்துக் கொண்டிருக்கிற அண்ணன் ராமகிருஷ்ணன் உள்ளிட்ட அனைத்து பொறுப்பாளர்களுக்கும், இப்போது அண்ணன் சிவகுமார் முன்னாள் மாவட்ட கழகத்துடைய செயலாளர் செல்வம் உள்ளிட்ட ரவிச்சந்திரன் உள்ளிட்ட எல்லோருடைய பெயரையும் நான் சொன்னதாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று உசிலம்பட்டி நாளைய தினம் இரத்த தான முகாமை நடத்த இருக்கிற ரத்தம் இன்றைக்கு ரத்தத்தை ஏற்றி கொண்டு நாளை ரத்தம் கொடுக்க இருக்கின்ற என் அருமை தம்பி உசிலை ராஜாங்கம் அவர்களுக்கும், தம்பி அந்த பேப்பர் ரகு உங்களுடைய மிக எடப்பாடி அவர்களின் பிறந்த நாள் விழாவிற்காக உயிருக்கும் உயிரான அன்பு கழக உடன்பிறப்புகள் மேற்கொள்கின்ற இந்த சிறப்பு பிரார்த்தனை, அன்னதானம், இரத்த தானம், மருத்துவ முகாம், விளையாட்டுப் போட்டிகள் உள்ளிட்ட நலத்திட்ட நிகழ்ச்சிகள் இன்றைக்கு கழக அமைப்பு ரீதியிலான எண்பத்தி ரெண்டு மாவட்டங்களிலே தமிழகம் முழுவதும் நடைபெறுகிறது. இதிலே முக்கியமானது என்னவென்று சொன்னால், மாண்புமிகு இந்திய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் தலைமையிலான மத்திய அரசின் போர்க்கால நடவடிக்கைகளுக்கு ஒரே தேசமாக நாம் அனைவரும் துணை நிற்க வேண்டிய தருணம் இது. பயங்கரவாத தாக்குதலுக்கு எதிர்வினையாக இந்தியா ஆபரேஷன் சிந்தூர் நடத்திய பிறகு இந்தியாவின் பல நகரங்களை தாக்குவதற்கு பாகிஸ்தான் முற்பட்ட நிலையில் அதனை வெற்றிகரமாக முறியடித்து நம் நாட்டு மக்களை காத்து வரும் மேன்மைமிகு இராணுவ படைகளுக்கு நமக்காக எல்லையிலே போர் புரியும் நம் இராணுவ வீரர்களுக்காக இராணுவ வீரர்கள் நலமுடன் இருக்கவும் வெற்றி பெற்றிடவும் பிறந்த நாள் காண்கின்ற வருங்கால முதலமைச்சர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களின் மேலான வழிகாட்டுதலின்படி திருக்கோயில்கள், தேவாலயங்கள், மசூதிகள் உள்ளிட்ட தமிழகம் முழுவதும் எண்பத்தி ரெண்டு மாவட்டங்களிலே உள்ள வழிபாட்டு தலங்களில் இறைவனிடம் பிரார்த்திக்கின்ற சர்வ சமய பிரார்த்தனையிலே முக்கிய அங்கமாக புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்களை திருக்கரங்களால் துவங்கி வைத்த இந்த அம்மா திருக்கோயிலிலே ஒரு சித்திரை திருவிழாவை போல காலை ஐந்து மணியிலே பத்தாயிரம் தாய்மார்கள் பங்கேற்று இந்த பிரார்த்தனையிலே தற்போது கழக நிர்வாகிகள் இன்றைக்கு இந்த வெற்றிகரமான வரலாற்றை உருவாக்க இருக்கிறார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எனும் மாபெரும் மக்கள் இயக்கம் இன்னும் நூறு ஆண்டுகள் மக்கள் பணி ஆற்ற வேண்டும் என்ற அம்மாவின் லட்சிய முழக்கங்களை தனதாக்கி கொண்டு புரட்சி தலைவர் எம்ஜிஆர், புரட்சி தலைவி அம்மா ஆகிய இருவரும் தெய்வங்களின் நல்லாசியோடு மக்களின் ஏகோபித்த பேராதரவோடு கழகத்தை கண் இமை போல் கட்டி காத்து தமிழக உரிமைகள், தமிழ் இனத்தை காக்க தன்னையே அர்ப்பணித்து நெருப்பாற்றிலே நீந்தி அல்லும் பகலும் அயராது உழைத்து வரும் சமூக நீதி காவலர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடியார் அவர்கள் தலைமையில் மீண்டும் அம்மா ஆட்சி மலரச் செய்திட கழகத்தின் கிளைக்கழக செயலாளராக தன்னுடைய பொது வாழ்க்கையை புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வழியிலே இதய தெய்வம் புரட்சி தலைவி அம்மாவின் திருநாமத்திலே தொடங்கி தன்னுடைய அயராத உழைப்பால் ஏற்றுக்கொண்ட தலைமையின் மீது அசைக்க முடியாத விசுவாசத்தால் தளராத மன உறுதியால் ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக மக்கள் பணியாற்றி வருகின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்னும் மாபெரும் மக்கள் இயக்கத்தின் பொதுச் செயலாளர் என்கின்ற வரலாற்று பொறுப்பினை ஏற்றதோடு மாண்புமிகு அம்மா அவர்களின் புனித அரசை தலைமை தாங்கி நான்கரை ஆண்டு காலம் தரணி போற்றிட தமிழ்நாட்டிலே சாமானிய முதல்வரச்சராக சரித்திரம் படைத்து காட்டிய சாதனை நாயகர் புரட்சி தமிழர் ஐயா எடப்பாடி அவர்கள் தலைமையிலே மீண்டும் அம்மா ஆட்சி மலரச் செய்திட எல்லோரும் எல்லாமும் பெற வேண்டும், இங்கு இல்லாமல் இல்லாத நிலை வேண்டும், மக்களால் நான், மக்களுக்காக நான், அமைதி வளம்.